இந்த கல்லூரியில் படிக்கிறோம், இந்த கல்லூரியில் தான் படித்து ஆகணும் அப்படின்னு மா பேரண்ட்ஸை போய் தொந்தரவு பண்ணுறதோட, எந்த இடத்திலும் எந்த கல்லூரியிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இருந்து நாம் படித்தோம்னா நிச்சயமாக நாம் முன்னேற முடியும். இதை எல்லாரும் நல்லா தெரிஞ்சுங்க. இந்த கல்லூரியில் படித்து தான் நான் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனவங்களும் இருக்கிறாங்க. அரசு பள்ளியில் படிச்சுட்டு அரசு கல்லூரியில் படிச்சுட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனவங்களும் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் நம்ம தான். நம்மளோட முயற்சி முயற்சி நம்மளுடைய உழைப்பு, இது ரெண்டும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா எந்த இடத்துல இருந்து வேணாலும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். இப்போ எல்லாரும் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, ஆனால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த வேலை படிச்சீங்கன்னா என்ஜினியர் ஆகலாம், இந்த வேலையை படிச்சீங்கன்னா சயின்டிஸ்ட் ஆகலாம், இந்த வேலையை இதை படிச்சீங்கன்னா இந்த காலேஜில் படிச்சீங்கன்னா டாக்டர் ஆகலான்னு. I A S, I P S, T N P S C, group one services, group two services, group four services இந்த மாதிரி ஒரு பெரிய ச இதே இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாமே என்னன்னா பேசிக் டிகிரி முடிச்சாகணும். பேசிக் டிகிரி முடிச்சுட்டு அந்த பேசிக் டிகிரியும் ப்ளஸ் டூவையும் ஒழுங்காக நல்லா படித்தாலே இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். நிறையா இன்ஸ்டியூஷன் இருக்குது. அதை அந்த இன்ஸ்டியூஷனில் டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் போய் சேர்ந்தீங்கன்னா குரூப் ஒன்றுக்கு, ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு, குரூப் டூ சர்வீசஸ், இது எல்லாமே நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதலாம். காம்படிஷன் எக்ஸாமினேஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எல்லாமே இப்போயிலேருந்தே தயாராகணும். காலேஜ் சேர்ந்த உடனே நிறைய நியூஸ் பேப்பர் படிக்கணும். அந்த மாதிரி உள்ள தேடல்கள். ஸோ ஒரு நிறைய ஆஃபீஸர்ஸை மீட் பண்ணிங்கன்னா நீங்கள் எப்படி படிச்சீங்க எப்படின்னு பேரண்ட்ஸ் அதுக்கெல்லாம் உதவி செய்யணும். அவங்கள்ட்ட போய் கேட்டு எந்தெந்த இன்ஸ்டியூஷன் நல்ல இன்ஸ்டியூட் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் சேர்ந்து படிச்சிங்கன்னா டெஃபினட்டாக வர நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து ஒரு இந்த வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஏழு வேலைக்கு செலக்ட் ஆகினேன். நிறைய பேருக்கு நமக்கு தாட்டு ரெக்கமெண்டேஷன் இருந்தால் மட்டும்தான் வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிற அதெல்லாம் இல்லை. நம்ம ஹார்டு ஒர்க் நல்லா படித்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா டெஃபினட்டாக நம்ம என்ன நினச்சோமோ அந்த வேலைக்கு போக முடியும். என்ன ஒரு தடவை ஃபெயிலியர் ஆகலாம், செகண்ட் டைம் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட முடியும். அது மாதிரி வந்தவங்க நிறையா இருக்கிறாங்க. அதனால் காம்படிஷன் எக்ஸாமினேஷன்ஸ்லாம் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கிடையாது. ஒன்லி ஹார்டு ஒர்க், நல்லா படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும்.